ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹைதராபாத் லிங்கையா டிஃபன் சென்டர் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த லிங்கையா டிஃபன் சென்டர் 50 வருஷம் பழமையானதுங்க. இந்த சட்னி அங்க ரொம்பவே ஃபேமஸுங்க. இந்த சட்னில ஒரு சீக்ரெட்டான பவுடர் ஆட் பண்ணி இந்த சட்னி செய்வாங்க. இந்த சட்னிக்குன்னே ஃபேன்ஸ் அங்க நிறைய பேர் இருக்காங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சட்னியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சட்னி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 10ல இருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பூண்டு நல்லா நிறம் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பூண்டை வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே 1 கப் அளவு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்திருக்கேன். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு வதக்க வேண்டாம். வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருந்தேங்க. இந்த அளவுக்கு வேர்க்கடலையையும் சேர்த்து வறுத்துட்டு இதோடவே 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை அணைச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. ஸ்டவ் ஆன்ல இருந்தா மிளகாத்தூள் கருகிடும். இப்போ இதோடவே சின்னதா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இந்த புளி தண்ணியையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இப்ப ஸ்டவ் ஆஃப்ல தான் வச்சிருக்கேன். புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கடாயோட சூட்லயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வேர்க்கடலைய மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். வதக்குன கடாயிலேயே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சட்னியை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தா அரைச்சுக்கோங்க. இப்ப அரைச்ச சட்னியை பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் அலசி அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால சட்னி நல்லா கெட்டியா இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப அந்த சீக்ரெட் பவுடரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதே கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுந்து நல்லா அதிகமா சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உளுந்தோட நிறம் மாறி கோல்டன் பிரவுன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, உளுந்தோட நிறம் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதோடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி கம்மியா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்க எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். ரொம்ப நைஸா பவுடர் ஆக்காம கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சு எடுத்துட்டேன். நமக்கு அங்கங்க 1க்கு 2 தெரியணும், அந்த மாதிரி அரைச்சுக்கோங்க. இப்ப நம்ம அரைச்ச பொடியை சட்னியோடவே சேர்த்திடலாம். நம்ம நார்மலா கொடுக்குற தாளிப்புல எக்ஸ்ட்ராவா உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கோம். இன்னும் டேஸ்ட் கொடுக்குங்க, சூப்பரா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான டிஃபன் சென்டர் சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டியான இந்த சட்னியை இட்லியோட தோசையோட வச்சு சாப்பிட சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. நான் இன்னைக்கு இட்லியோட சர்வ் பண்ணியிருந்தேன். சூப்பரா இருந்ததுங்க. அந்த வேர்க்கடலையோட காம்பினேஷனும் உளுத்தம்பருப்போட காம்பினேஷனும் அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.